குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நம்முடைய அன்பு உறவுகள், அருமை தலைவர் பெருமக்கள் நம் சொந்தங்களை பார்த்து சில கேள்விகளை எழுப்பினார். அரசியல் கோட்பாடு, கருத்து முரண்பாடுகளில் நாம் அவர்களை விட்டு விலகி நிற்கிறோம் ஒழிய, வேறு தளத்தில் நிற்கிறோமே ஒழிய, அந்த கட்சியில் இருப்பவர்களெல்லாம் நம் உறவினர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் கருத்தை, அவர்கள் கோட்பாட்டை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். நாம் நம்முடைய கருத்தை, தத்துவ நிலைப்பாட்டை எடுத்து முன்வைக்கிறோம். அதில் கண்ணியமோ கட்டுப்பாடு மீறலோ ஒருபோதும் இருக்கக்கூடாது. கருத்து மாறுபாடு இருக்கலாம், ஆனால் மனித வெறுப்பு ஒருபோதும் இருக்கக்கூடாது. அதுவும் தமிழ் தேசிய பிள்ளைகளிடத்திலே அறவே இருக்கக்கூடாது. அவர்கள்தான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அது எல்லாத்தையும் மீறுவதுதான் அவர்கள் கோட்பாடு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்படி ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. நம் கருத்தை அழுத்தமாக, ஆணித்தரமாக, ஆவேசமாக எடுத்து வைக்க வேண்டுமே ஒழிய, கேலி செய்வது, கிண்டல் செய்வது, அவர்கள் மனம் புண்படும்படி, காயம்படும்படி நாம் ஒருபோதும் பேசக்கூடாது என்பதை என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு ஒரு வேண்டுகோளாக, ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. குழந்தைக்கு தான் பாடுறான். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே. அவனுக்கு எவ்வளவு கனவு இருந்தா பாருங்க. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா பதுக்கிற நோக்கம், ஒதுக்குற நோக்கம் இருக்காது. இதுதான் வரி. இது எத்தனை தடவை ஒரு பாடலாசிரியர் எழுதியிருப்பார், எத்தனை தடவை ஒரு இசையமைப்பாளர் அந்த கருத்தை வலியுறுத்தணும்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள், நீ நல்லா கொஞ்சம் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, திருப்பி திருப்பி 4 முறை உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா பதுக்குற நோக்கம் இருக்காது, ஒதுக்குற நோக்கமும் இருக்காது. அந்த கருத்தை திரும்ப திரும்ப வருங்கால தலைமுறைக்கு ஆழ்மனதில் ஆழ பதிய வைக்க வேண்டும் என்று அவ்வளவு பொறுப்புணர்வோடும் அக்கறையோடும் நம் முன்னவர்கள் எழுதி வைத்தார்கள், பாடி வைத்தார்கள் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் கவனிக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் அறிவியலின் பெருமைமிகு அடையாளமாக இருக்கிற நம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஏன் அமைச்சர்களை எல்லாம் கூட்டி வைத்து பேசவில்லை? ஏன் மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைக்கவில்லை? ஏன் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து பேசியிருக்கலாமே? தமிழ்நாட்டுக்கு வந்தால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களோடலாம் நான் கொஞ்சம் பேசணும், அது பயனில்லை தெரியும் அவருக்கு. அதனால என்ன பண்ணார்? பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களிடத்திலே சென்று சென்று பேசியதற்கு காரணம், அடுத்த தலைமுறையை தயார் செய்வது ஒன்றுதான். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும், உண்மையும் நேர்மையுமாக நல்ல ஆட்சியை மலரச் செய்ய முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். அதே நம்பிக்கையில் தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே நிற்கிறோம். ஆழ்ந்து கவனியுங்கள். கல்வி என்பது மானுட உரிமை, கல்வி என்பது மாநில உரிமை. இந்த மாநில பட்டியலில் மாநில உரிமையாக இருந்த கல்வியை இந்திய ஒன்றிய அரசு பொது பட்டியலுக்கு தன்னகத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டது. எடுத்துக்கொண்டு போன போது அதிகாரத்தில் இருந்தது திமுக. அன்றைக்கு அவசர நிலை எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மார் அறிவித்து எதிர்த்து எவனும் கேள்வி கேட்க முடியாத நிலையை உருவாக்கி எடுத்துக்கொண்டு போய்விட்டார். கல்வி மாநில உரிமை பறி கொடுத்தது இவர்கள், பறித்து கொண்டு போனது இவர்கள், கூட்டணியில் இருக்கிற அவர்கள். நன்கு கவனிக்கணும். இது உங்கள் பிள்ளைகள் எங்களை தவிர யாரும் உங்களுக்கு பேசுவார்கள்? மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எடுத்துக்கொண்டு போனது யார்? காங்கிரஸ். இன்றைக்கு கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும், கொண்டு வருவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே விடுகிறார்கள், அறிக்கை விடுகிறார்கள். எடுத்துக்கொண்டு போகும்போது என்ன செய்தீர்கள்? தடுக்க முடியல. ஏன்? தோற்று போனார்கள். அந்த இடத்திலே தோற்று போனார்கள் ஆட்சியாளர்கள். ஆனாலும் அடுத்த தேர்தலிலே வென்றார்கள். அவர்கள் வென்றார்கள், என் மக்கள் தோற்றார்கள்.
பள்ளிக்கூடங்களில் தான் அதிக வாக்ககம் இருக்கிறது, வாக்குச்சாவடி, பூத்து. ஒருவன் எழுதுகிறான், இங்கே IAS உருவாக்க முடிஞ்சது, டாக்டர் உருவாக்க முடிஞ்சது, IPS உருவாக்க முடிஞ்சது, நீதிபதியை உருவாக்க முடிஞ்சது, வக்கீலை உருவாக்க முடிஞ்சது. ஆனால் ஒரு தலைவனை உருவாக்க முடியல. இந்த பள்ளிக்கூடத்தில் எல்லாத்தையும் உருவாக்க முடிஞ்சது, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு தலைவனை உருவாக்க முடியல. கடைசி வரைக்கும் திருடனை தான் தயாரிச்சு தயாரிச்சு அனுப்பிக்கிட்டு இருக்கு அந்த பள்ளிக்கூடம். அங்கதான் ஓட்டு போடுறோம். இன்று இவர்கள் மாநில பட்டியலுக்கு கல்வி உரிமையை கொண்டு வருவோம் என்று சொல்கிற இவர்கள் ஒரு மாநில கட்சியின் அன்பு உடன் பிறந்தவர்களே, பேரன்மிக்க என் பெற்றோர்களே, ஒரு மாநில கட்சி இந்திய ஒன்றிய அரசிலே தொடர்ச்சியாக 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்றைக்கெல்லாம் கல்வியை மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர இவர்கள் போராடிய போராட்டம் என்ன? அதற்கெடுத்த முயற்சி என்ன? ஒண்ணுமில்லை. ஏன்? அந்த இடத்தில் தான் என் அன்பு சொந்தங்களே அவர்கள் தோற்று போனார்கள். தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுவார்கள். நாங்கள் தேர்தலில் தோற்றிருக்கலாம், தேர்தலில் தோற்றவர்கள், ஆனாலும் நாங்கள் வென்றவர்கள். ஏன்? கொண்ட கொள்கையில் உறுதியாக இன்று வரை நின்றவர்கள். அதனால் நாங்களே வென்றவர்கள். என் தாய் நிலத்தில் நீதிமன்றத்திலே என் தாய்மொழியிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும். பல ஆண்டுகளாக வழக்கறிஞர் பெருமக்கள், தாய்மொழி மீது பெரும்பற்று கொண்ட தமிழ் அறிஞர்கள், எங்களை போன்ற பிள்ளைகள் எல்லாம் போராடினோம். மரணம் வரை உணவில்லை, உணவை மறுத்து உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் இருந்தார்கள் வழக்கறிஞர்கள். அன்றைய ஆட்சியில் இருந்த ஐயா கலைஞர் அவர்கள், ஐயா மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் சட்டமேற்றினார்கள், தமிழிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும் என்று. அதை முன்னகர்த்தினார்கள் குடியரசுத் தலைவருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். அங்கே அன்னைக்கு இருந்தது யாரு? அப்துல் கலாம் அவர்கள். முன்னகர்த்திய போது அதை ஐயா அப்துல் கலாமுக்கு அனுப்பினால் அதில் அவர் கையெழுத்திட்டு விடுவார், ஒரு தமிழன் என்ற அடிப்படையிலே கையெழுத்திட்டு விடுவார் என்பதற்காகவே இவர்கள் அவரிடத்தில் முன்னகர்த்தவே இல்லை. அவர்கிட்ட கேட்டா எனக்கு அனுப்பவே இல்லை. எப்படிப்பட்ட துரோகத்தை இந்த காங்கிரஸ் ஆட்சி, இந்த ஆட்சிகள் செய்தது உனக்கு என்பதை புரிந்து கொள். பிறகு அதன் பிறகு 2 குடியரசுத் தலைவர்களை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தன் ஆதரவிலே. ஒன்று பிரதிபா பாட்டீல், இன்னொன்று பிரணாப் முகர்ஜி.
குறைந்தபட்ச தேவையில் என் தாய் நிலத்தில் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை வேண்டும், அதற்கு நீங்கள் கையெழுத்திடுங்கள் என்று சொல்லியிருந்தால் கையெழுத்திட்டிருப்பார்கள். கையெழுத்திடுவதாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரித்து வாக்கு தருகிறோம் என்று சொல்லியிருந்தால் நிர்பந்தித்து கையெழுத்திட வைத்திருக்கலாம். செய்யல. ஏன்? தோற்று போனவர்கள். அவ்வளவுதான் அவர்கள். உன் மொழி மீது அக்கறை, உன் உரிமை மீது அக்கறை. இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் என்கிற ஒற்றை மகனின் கையெழுத்திலே, ஒற்றை கையெழுத்தில் தமிழ் தேசியத்தின் உரிமை செத்து போனது. இதுவரை இல்லை, இதுவரை பெற முடியல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.